ஹாய்ங்க, செவ்வாய்க்கிழமை காலையில் ஃபஸ்ட்டு வேலையை பார்த்தீங்கன்னா தலைக்கு தாங்க எண்ணெய் வச்சுட்டு இருந்தேன். ஒரு 3 நாளைக்கு பக்கமாக ஆயிடுச்சு தலைக்கு எண்ணெய் வச்சு. தலையில் லைட்டாக வலி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கு மேலே விட்டா வேலையாகுதுன்னு சொல்லிட்டு எண்ணெய் வச்சு முடிச்சிட்டேங்க. நான் பார்த்தீங்கன்னா காய்ச்சின எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதாவது நிறைய கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு காய்ச்சி வைப்பேன். பட் இப்போ ஒரு 10 நாளைக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க அந்த எண்ணெய் தீர்ந்து. காய்ச்சறதுக்கும் டைம் இல்லாதனால நார்மல் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்ருக்கேன். இனி காய்ச்சி வைக்கணும். பால் எடுத்துகிட்டு வந்துட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. புளியும் கரைச்சி ஊற்றிட்டு வணக்கி ஆட்டி தான் வைப்பாங்க. ஸோ அதனால் அதையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அரைச்சி. அப்புறம் நேற்று நைட்டு கழுவி வச்ச பாத்திரத்தில் எடுத்து ஃபஸ்ட்டு கமுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கழுவுன பாத்திரம் சிங்கில் இருந்துச்சுங்க, அதையுமே கழுவி வச்சுட்டு தான் நான் வந்துட்டு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு நான் ரெடியாக கிளம்பிட்டேன். ஸோ எப்போ வந்து இந்த பீரோ ஓப்பன் பண்ணாலும் எனக்கு சரியான குழப்பமாவே தாங்க இருக்கும், என்ன ட்ரெஸ் போடுறது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இது மேலேயே இருந்துச்சு, இதுவே போட்டுக்கலாம், இனியெல்லாம் தொலாவுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு அதவே எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் நானும் குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால தீபம்லாம் பற்றி சாமியெலாம் கும்பிட்டேன். அப்புறம் அம்மாவும் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்குலாம் போட்டு வச்சுட்டாங்க.